Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாங்க என்னன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்து வச்சுங்க. மறந்துடாமல் கேஸை ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரை எடுத்து வச்சு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் நெய்யை ஊற்றுங்க. நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இதில் என்னென்ன சேர்க்குறோம் அப்படின்னா, கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாத்தையும் சேர்த்துங்க. நல்லா படபடன்னு பொரியட்டும். அடுப்பை சிம் பண்ணிடுங்க, இல்லாட்டி எல்லாமே கரிஞ்சு போயிடும். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நல்லா பொடி பொடி பொடியாக நீல வாக்கில் வெங்காயத்தை சன்னமாக நறுக்கி வச்சுக்கோங்க. பிரியாணிக்கு நறுக்குவோம்ல, அந்த மாதிரி வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கோங்க. நல்லா நிறைய வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கோங்க. எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. நல்லா செவக்கட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ பிரியாணிக்கெல்லாம் வந்து வெங்காயம் செவக்குதோ அப்போ தான் சுவையும் டேஸ்ட்டும் அதாதியாக இருக்கும். ஓகேவா? நல்லா கிண்டு கிண்டு கிண்டிக்கங்க. அந்த குக்கர் நவுந்துச்சுன்னா இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க, இல்லாட்டி அவங்க நவுந்து போயிடுவாங்க. நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் அதில் என்ன சேர்த்துக்கப்புறம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உப்பு. உப்பு போட மறந்துட்டிங்கன்னா அதை வாயிலே வைக்க முடியாது, ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி உப்பை சேர்த்துட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, அதனால் இஞ்சியும் பூண்டையும் நான் தட்டி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டேன். ஓகேவா? சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸில் 2 சைஸு தக்காளி பழத்தை பொடி பொடியாக நறுக்கி அவங்களே உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரே ஒரு கேரட்டு தோலை சீவிட்டு கழுவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்தேன், அவங்களே சேர்த்துட்டு, ஒரு உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்தேன், அவங்களையும் சேர்த்துட்டு, கொஞ்சம் பச்சை பட்டாணி வீட்டில் இருந்துச்சு, அந்த பட்டாணி சேர்த்துட்டு, மீன் மேக்கரை வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்து புழிஞ்சு வச்சுருந்தாங்க, அவங்களையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ எல்லாரையும் ஒன்று போல் நல்லா கிண்டி விட்டுக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. இன்னும் காய்கறி வந்து பீன்ஸ் இருந்தால் போடலாம். நம்மகிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ வச்சுக்கோங்களேன், அந்த காய்கறி எல்லாமே போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் என் வீட்டில் என்னென்ன காய்கறி இருந்துச்சோ இப்போதைக்கு இருந்ததை போட்டு டக்குன்னு ஒரு சாதத்தை செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அடுத்து என்ன சேர்க்க போகிறேன்னா மல்லித்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், மங்களகரமாக இருக்கிற மஞ்சத்தூளை ஃபஸ்ட்டு போடணும், பரவாயில்ல. ரெண்டாவது மஞ்சத்தூளை சேர்த்தாச்சு. கரம் மசாலா, காரமாக இருக்கிற மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, ஒரு சின்ன கரண்டியில் தயிர். ஓகேவா? இப்போ உங்க எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுருங்க. ஆத்தாடி ஒருத்தவங்க ஓடி போயிட்டாங்க, சரி அவங்கள அப்புறம் பார்த்துக்கலாம். இவங்கள மட்டும் கிண்டி கிண்டி விட்டுட்டு நல்லா அந்த மசாலாலாம் ஒன்று போல் நல்லா அதில் படணும், அந்த மாதிரி கிண்டிக்கங்க. கிண்டிட்டு இப்போ என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து அரிசி வந்து பிரியாணி அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், சாப்பாட்டு அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் சாப்பாட்டு அரிசி தாங்க. நம்ம நார்மலாக சாப்பாடு வடிக்கிறோம்ல, அந்த அரிசியில் 2 டம்ளர் அரிசியை கழுவி அரை மணி நேரமாக நான் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு 4 டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கரண்டியில் கொஞ்சம் எடுத்து கையில் ஊற்றி குடிச்சு பார்த்தோம்னா காரம் உப்பை மட்டும் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்குன்னா சேர்த்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி தண்ணி சேர்த்து பிரியாணி செய்யும்போது ஒரே ஒரு பிஞ்சு தூக்கலாக இருக்கணும் உப்பு. அப்போ தான் நம்ம அந்த அரிசியை போடும்போது கரெக்டாக ஈக்குவல் பண்ணி கொடுக்கும். சரியா? அப்போ தண்ணியை குடிச்சு பார்த்தோம்னா ஒரே ஒரு பிஞ்சு உப்பு கூடுதலாக இருக்கணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். பிரியாணிக்கு வந்து கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்காது டேஸ்ட்டு. உப்பு அதிகமாக இருந்தால் வாயிலே வைக்க முடியாது, ரொம்ப தப்பு. நல்லா தண்ணி தள தளன்னு கொதிக்கும் போது களைஞ்சி வச்சுருக்க அரிசி அப்படியே உள்ளே சூப்பராக இறக்கி விட்டாச்சு. 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி வந்து சாப்பாட்டு அரிசியை பொறுத்த வரைக்கும். பாஸ்மதி ரைஸை பொறுத்த வரைக்கும் 1.25லேருந்து 1.5 வரைக்கும் ஊற்றலாம் ஒரு டம்ளருக்கு. ஓகேவா? இப்போ நம்மளை வந்து செய்ய போகிறது சாப்பாடு அரிசியில் நல்லா 2க்கு 4ன்னு ஊற்றி முடிச்சாச்சுங்க. ஊற்றி இப்படிக்கா ஒரு திருப்பு அப்படிக்கா ஒரு திருப்பு அரிசியை உடச்சிடாமல் பொண்ணு போல் கிண்டி விட்டுட்டு கரண்டியை எடுத்துடணும். கரண்டி அதுக்குள்ளே போட்டால் குக்கர் மூடிய மூட முடியாது. அதனால் கரண்டி எடுத்துருங்க. கரண்டி எடுத்துகிட்டு என்ன போடுறீங்கன்னா மிச்சம் மீதி இருக்கிற கொத்தமல்லி தலையை பிச்சு போட்டுருங்க. புதினா வீட்டில் இல்லை, கொத்தமல்லி தலையை பிச்சு போட்டுட்டு இது மேலாகல கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மூடியை போட்டு மூடினோம்னா அந்த சாதம் நம்ம ரெடியானதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்க நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். சூப்பராக வாசனை வேறு அடிக்கும். அதில் கொஞ்சம் மணக்க மணக்க நெய், நான் தான் சொன்னேனங்க வீட்டிலே சேல்ஸ் பண்ணுறாங்க நெய்யின்னு, அந்த நெய் தான். ஓகேவா? அந்த நெய் தான் மணமாக இருக்கும். ஊற்றினா ரொம்ப மணமாக இருக்கும். ஊற்றிட்டு குக்கர் மூடியை போட்டு உங்கள் சாப்பாட்டு விசிலுக்கு எத்தனை விசிலோ அத்தனை விசில் விட்ருக்கேன். நாங்கள் 3 விசில் விட்டுட்டு அடுப்பு அமர்த்திக்கிறதுக்கு முன்னாடி சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டு மொத்தம் 4 விசில் விட்ருவோம். ஹையில் 3, சிம்மில் 1, மொத்தம் 4 விசிலை விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக போனால் அப்படியே திறந்து பார்த்தோன்னா அப்படியே அப்பா புதினா மட்டும் போட்டிருந்தோன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலாக இருந்திருக்குங்க. புதினா போடாத ஒரே ஒரு குறையை தவிர வேறு எந்த குறையும் இல்லாமல் சூப்பராக பிரிஞ்சி சாதம் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. வெஜிடபிள் சாதம்னு வச்சுக்கலாம், வெஜிடபிள் பிரியாணின்னு வச்சுக்கலாம், வெஜிடபிள் பிரிஞ்சி சாதம்னு வச்சுக்கலாம். நம்ம எப்படி வச்சுக்கிட்டாலும் அது வாய்க்குள்ளே போயிடும் மொத்தத்தில். ரைட்டு, சரியா? இதுக்கு முட்டை வறுத்து தயிர் பச்சடி செஞ்சு வச்சுருந்தேன் பாருங்கள், வேறு லெவல் போங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.